Vijay டெலிவிஷனில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க மகாநதி சீரியலில் நடிச்சிட்டு இருக்க நடிகை ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயத்த ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்பவே ஹாப்பியாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த நடிகை வேற யாரும் கிடையாது, மகாநதி சீரியலில் வெண்ணிலா கேரக்டரில் நடிச்சிட்டு இருக்க வைஷாலி தான். வைஷாலி அவங்களோட ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் இந்த ஒரு க்யூட்டான photos அண்ட் வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணி ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயத்த அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நாளாகவே ஒரு விஷயத்த நாங்கள் சீக்ரெட்டாக வச்சுட்டு இருந்தோம். இப்போ ரொம்பவே சந்தோஷமாக உங்ககிட்ட நாங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயத்த ஷேர் பண்ணுறோம். கூடிய சீக்கிரம் எங்களுக்கு ஒரு லிட்டில் ஏஞ்சல் வரப்போகுது, எங்கள் ஃபேமிலி மூணாக மாறப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்களோட லைஃப்பில் நாங்கள் அடுத்த ஒரு ஸ்டெப்பை எடுத்து வச்சுருக்கோம். எங்களுக்கு இது ரொம்பவே த்ரில்லிங்காக எக்ஸைட்டடாக இருக்குது. உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் அண்ட் விஷஸ் எங்களுக்கு தேவை அப்படின்னுட்டு வைஷாலி தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயத்த ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்பவே ஹாப்பியாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வைஷாலியோட கூட ஒர்க் பண்ணுற கொலீக்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன்ஸ் இப்படி எல்லாருமே வைஷாலி, சத்யா ரெண்டு பேருக்கும் அவங்களோட வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. மகாநதி சீரியலில் காவேரி கேரக்டரில் நடிச்சிட்டு இருக்க லக்ஷ்மி பிரியாவும் கங்க்ராச்சுலேஷன்ஸ் போத் ஆஃப் you அப்படின்னுட்டு ரெண்டு பேருக்குமே அவங்களோட விஷஸை சொல்லியிருக்காங்க. வைஷாலி ஷேர் பண்ண இந்த ஒரு ஹாப்பியான நியூஸை பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.